Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
G S T வரி விதிப்பில் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட சீர்திருத்தங்கள் நள்ளிரவு முதல் அமலுக்கு வந்துள்ளன. அண்மையில் டெல்லியில் ஐம்பத்து ஆறாவது GST கவுன்சில் கூட்டம் நடைபெற்றது. அப்போது ஐந்து, பன்னிரண்டு, பதினெட்டு, இருபத்தி எட்டு என நான்கு அடுக்குகளாக இருந்த GST இரண்டு அடுக்குகளாக குறைக்கப்பட்டது. இனி ஐந்து விழுக்காடு, பதினெட்டு விழுக்காடு என இரண்டு அடுக்குகளாக மட்டுமே GST வசூலிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த புதிய அறிவிப்பு நள்ளிரவு முதல் அமலுக்கு வந்தது. இந்த வரி சீர்திருத்தத்தால் சுமார் முன்னூற்று ஐம்பத்து மூன்று பொருட்களின் விலை குறைய உள்ளதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். GST சீர்திருத்தத்தால் விலை குறையும் பொருட்களின் பட்டியலை தற்போது பார்க்கலாம்.
Hair oil, shampoo, tooth brush, tooth paste, குளியல் சோப், ஷேவிங் கிரீம் ஆகிய பொருட்களுக்கு பதினெட்டு சதவிகிதத்திலிருந்து ஐந்து சதவிகிதமாக GST குறைக்கப்பட்டுள்ளது. நொறுக்கு தீனிகள், வெண்ணெய், நெய், சீஸ் மற்றும் பால் பொருட்களின் GST பன்னிரண்டு சதவிகிதத்திலிருந்து ஐந்து சதவிகிதமாக குறைக்கப்பட்டுள்ளது. பால் புட்டிகள், குழந்தைகளுக்கான டயப்பர்கள் மற்றும் கிளினிக்கல் டயப்பர்களுக்கும் GST பன்னிரண்டு சதவிகிதத்திலிருந்து ஐந்து சதவிகிதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் சமையல் பாத்திரங்கள், தையல் மிஷின்கள் மற்றும் அதன் உதிரி பாகங்களுக்கும் GST பன்னிரண்டு சதவிகிதத்திலிருந்து ஐந்து சதவிகிதமாக குறைக்கப்பட்டுள்ளது. மின்னணு பொருட்களின் இருபத்தி எட்டு சதவிகிதமாக இருந்த ஏர் கண்டிஷனர்களுக்கான GST பதினெட்டு சதவிகிதமாக குறைக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி இரண்டு இன்ச்சுக்கு மேல் உள்ள எல்இடி, எல்சிடி டிவிகளுக்கான GST பதினெட்டு சதவிகிதமாக குறைக்கப்பட்டுள்ளது. மானிட்டர்கள் மற்றும் ப்ரொஜெக்டர்களுக்கு இருபத்தி எட்டு சதவிகிதத்திலிருந்து பதினெட்டு சதவிகிதமாக GST குறைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் சமையல் பாத்திரங்களை கழுவும் இயந்திரத்திற்கு GST இருபத்தி எட்டு சதவிகிதத்திலிருந்து பதினெட்டு சதவிகிதமாக குறைக்கப்பட்டுள்ளது. ஆட்டோமொபைல் துறையில் ஆயிரத்து இருநூறு சிசிக்கும் குறைவான திறன் கொண்ட பெட்ரோல், எல்பிஜி, சிஎன்ஜி கார்களுக்கு GST பதினெட்டு சதவிகிதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இருபத்தெட்டு சதவிகிதமாக இருந்த ஆயிரத்து ஐநூறு சிசிக்கு குறைவான டீசல் மற்றும் டீசல் ஹைபிரிட் கார்களுக்கான GST பதினெட்டு சதவிகிதமாக குறைக்கப்பட்டுள்ளது. மூன்று சக்கர வாகனங்கள், முன்னூற்று ஐம்பது சிசிக்கு குறைவான இருசக்கர வாகனங்களுக்கு பதினெட்டு சதவிகிதமாக GST குறைக்கப்பட்டுள்ளது. சரக்குகளை எடுத்து செல்லும் மோட்டார் வாகனங்களுக்கும் GST இருபத்தெட்டு சதவிகிதத்திலிருந்து பதினெட்டு சதவிகிதமாக குறைக்கப்பட்டுள்ளது. ஐந்து பதினெட்டு விழுக்காடு GST அடுக்குகளுடன் சிறப்பு வரி விதிப்பாக நாற்பது சதவிகித வரி விதிப்பு அறிமுகம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கார்பனேற்றப்பட்ட குளிர்பானங்களுக்கு நாற்பது சதவிகிதம் GST உயர்த்தப்பட்டுள்ளது. எஸ்யூவி ரக கார்கள், சொகுசு கார்களுக்கு நாற்பது சதவிகிதமாக GST உயர்த்தப்பட்டுள்ளது. தனிநபர்களுக்கான விமானங்கள் உள்ளிட்டவற்றிற்கு நாற்பது சதவிகித GST விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புகையிலை, பான் மசாலா, சிகரெட் ஆகியவற்றின் மீதும் நாற்பது சதவிகித வரி விதிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.